ஹலோ, எல்லாமே நன்மை சேனலுக்கு உங்களை welcome பண்ணுறேன். எல்லாமே நன்மைக்கேங்க, எல்லாமே நன்மைக்கே. இங்கே பாருங்கள், நம்ம நம்ம வந்து சின்ன வயசுலேயே என்ன பண்ணுறோன்னாக்கா ஏதேதோ நினச்சிட்டு தேவையில்லாத காரியங்களை சிந்திக்கிறோம். அம்மா அப்பா செல்லு வாங்கி தரல, இல்லை வண்டி வாங்கி தரல, இல்லை வேறு காரியங்களை குறித்து மனசுக்குள்ளே எவ்வளோ பயங்கள் ஏற்படுது. அதனால் என்ன பண்ணுறோன்னா மரணத்துக்குள்ளே நோக்கி போயிடுறோம். சில பேர் ஆண்கள் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைங்களை நம்பி வாழ்க்கையை முடிச்சிக்கிறாங்க. சில பேரை கல்யாணம் ஆனவங்க கூட மன தைரியம் இல்லாமல் வாழ்க்கையில் போராட முடியாமல் எத்தனையோ காரியங்களை செயல்பட்டு அவங்க மரணத்துக்குள்ளாக போகிறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இந்த பாட்டியம்மா பேர் வந்து எலிசபெத்து, அவங்களுக்கு எண்பத்தி அஞ்சு வயசாகுது. ஆனால் இந்த ஆயா பார்க்கும்போது எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். இந்த ஆயா வந்து எல்லாருக்காகவும் ஜெபிப்பாங்க, எல்லாரையும் ஆசீர்வதித்து ஜெபிப்பாங்க. அவங்களுக்கு நாலு பிள்ளைங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்க, ரெண்டு ஆண் பிள்ளைங்க. ஆனாலும் அவங்க கர்த்தருடைய இந்த ஆலயத்தில் வந்து அடைக்கலமாக இருக்காங்க. இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னா புல்லரம்பாக்கம் புல்லரம்பாக்கம் ரைஸ் மில் தெருவில் இருக்குது. ராஜா சிங் ஐயா நடத்துகிறாங்க. அப்போலோ ச திருசபையில் இவங்க அடை அடைக்கலமாக வந்திருக்காங்க. இந்த திருசபையில் வந்த பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எங்களுக்கும் அவங்களால ஒரு பிரயோஜனமாக இருக்குது. இவங்களாம் வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு சாட்சியாக ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்கணும். எப்படி அப்படின்னா, நம்மளாம் சின்ன வயசுலேயே வந்து மனசு தொண்டு போயிடுறோம். சின்ன சின்ன காரியத்துக்காகலாம் நம்ம ஏன் உயிர் வாழணும், நம்ம ஏன் உயிர் வாழணும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த அம்மா பாருங்கள், நாலு பிள்ளைங்களை பெற்று கூட நாலு பிள்ளைங்களை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார் சொல்லிட்டு இன்றைக்கும் ஜீவனோடு ஏசப்பாவை ஆராதிச்சிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசலாம். ஐயா ஸ்தோத்ராயா, சொல்லுங்க ஐயா, எப்படி இருக்கீங்க நீங்கள்?
சோத்ரா சோத்ரா.
இப்போ எப்படி இருக்கீங்க?
அந்த சந்தோஷமாக இருக்கிறேன். மூணு புது ஜபத்துக்கு அப்புறம் பதில் கொடுத்தா ஆசீர்வாதமாக இருக்கிறேன்.
ஆமேன், ஆமேன்.
எஸ் லார்ட்.
இங்கே பாருங்க, அந்த ஆயா சொன்னாங்க பாருங்க, சந்தோஷமாக இருக்கேன். இந்த சந்தோஷத்தை தான் நம்ம பல பேர் வாழ்க்கையில் நம்ம இழந்துடுறோம். ஆனால் சமாதானம் சந்தோஷத்தை தருபவர் இயேசு ஒருவர் மட்டுமே. ஆமேன்.
ஆமென்.